ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய கர்மமாயிருக்கின்ற வாயுவை கொண்டாகும் நாம் உலகத்தை பந்தித்திருப்பது. கர்மமாயிருக்கின்ற வாயுவை கொண்டு எவ்விதமாகும் உலகத்தை பந்தித்திருக்கிறது என்பதை சொல்லுகிறோம், கேட்பீராக. எட்டுக்கால் பூச்சி என்று சொல்லப்படுகிற ஜீவியானது ஒரு வலை கட்டுகிறது. அந்த வலையானது அது இருப்பதற்கும் அதனுடைய ஆகாராதிகளை சம்பாதிப்பதற்கும் மற்றும் உள்ளதாகும். அந்த வலை கட்டினது எதனால் என்றால் நூலை கொண்டாகும் என்று நமக்கு தெரிகிறதல்லவா? எனில் அந்த நூல் எங்கிருந்தாகும் கிடைக்கிறது? அதனுடைய உள்ளிலிருந்தாகும். அது அதனுடைய உள்ளில் இருக்கின்ற ஒரு சக்தியாகும். அந்த சக்தி ஒரு பசையாகும். அந்த சக்தியாயிருக்கின்ற பசை கொண்டு நூலாக்கி அந்த நூலை கொண்டு முன் சொன்ன வலையாயிருக்கின்ற உலகத்தை சிருஷ்டித்து அதனுடைய ஒரு பாகத்தில் அந்த ஜீவி இருக்கின்றது. அதில் ஏதேனும் ஜீவிகள் அகப்பட்டால் அவற்றை பிடித்து தின்னவும் செய்கிறது. எனில் மேற்சொன்னவாறு நூலை கொண்டு கட்டப்பட்ட உலகத்தை அது தானாகவே அவிழ்த்து தன் உள்ளிலேயே கொண்டு போய் சொஸ்தமாயிருக்கின்றது. திரும்பவும் மேற்சொன்னவாறே நூல் வெளியில் கொண்டு வந்து உலகத்தை கட்டுகிறது. இவ்விதம் கட்டுவதும் அவிழ்ப்பதும் செய்து கடைசியில் அதனுடைய புச்சம், அதாவது உற்பத்தி ஸ்தானத்திலிருந்து, அதாவது அந்நூல் உண்டாகி கொண்டிருக்கின்ற இடத்திலிருந்து அந்த நூல் அற்று போகின்றது. அப்பொழுது தான் கட்டியிருக்கிற உலகத்தில் தானே விழுந்து சாகிறது. எனில் அந்த நூல் வெளியில் வந்ததில் சிறிது தூரத்தில் இருந்து அறுந்து போனால் அந்த அருந்த துண்டோடு பசையாயிருக்கின்ற நூலை இணைத்து சேர்த்து கட்டவும் அவிழ்க்கவும் செய்யுமாயிருந்தது. ஆனால் அது அதனுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய நூல் உண்டாகி கொண்டிருக்கின்ற இடத்திலிருந்து தானே அற்றுப்போனதாலாகும் செத்துப்போனது. எனில் தன்னுடைய சக்தியாயிருக்கின்ற பசையான நூலை வெளியில் விடாமல் உள்ளேயே வைத்து கொண்டிருந்தால் ஒரு காலும் நசிப்பதில்லை. அதை தன்னுள்ளே நிறுத்தாமல் வெளியில் விட்டதாலாகும் அதற்கு நாசம் வந்தது. அதை போலவேதான் நமக்கு கர்மம் என்று சொல்லுவது வாய்வாயிருக்கின்ற நூலாகும். அது எவ்விதமென்றால், நம்முடைய ஜீவசக்தியான வாய்வாயிருக்கின்ற நூலை நாம் வெளியில் விட்டு உலகத்தை கட்டி அந்த உலகத்தில் மோகாந்தகாரர்களாகி தன்னை தான் அறியாமல் நான் மிகவும் சமர்த்தன், நான் ஸ்தானி, உயர்ந்த ஸ்தானமுடையவனாகும், நான் மானி ஆகும், செல்வந்தனாகும், உயர்ந்தவனாகும், பண்டிதனாகும் என்றும் மற்றுள்ள அனைவரும் தாழ்ந்தவர்களாகும் என்றும் அபிமானித்து ராகத்வேஷம் முதலான துரபிமானத்துடன் கூடியிருக்கின்றோம். எனில் மேல் சொன்னவாறு முன் சொன்ன எட்டுக்காலியைப் போல நாம் கட்டிய உலகத்தை நாமே அவிழ்த்து நம்முள்ளில் லயிப்பித்து சொஸ்தமாயிருக்கவும் செய்கிறோம். அந்த சந்தர்ப்பமே நீர் தூங்குவதென்று சொல்லுகிற நிலைமை. ஆத்ம வணக்கம்.